வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, கருணைவேல் முருகனுக்கு ரோகரா. இவர் வந்து உயிர் திருப்பி கொடுக்க முடியுமோ? இவரால் உயிரெல்லாம் கொடுக்க முடியாது. மாறாக என்ன யோசிக்கிறார், இவருக்கு அட்டமா சித்திகள் தெரியும். என்னது அது எட்டு? என்னன்னா அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, பிராத்தி, பிராகாமியம், ஈசத்துவம், வசித்துவம். சுருக்கமா ஒரு ஒரு என்னென்னு சொல்லிடுறேன். இப்போ அனிமானா என்னவா, அணுவை விட தன்னை சின்னதாக மாற்றிப்பாளாம். இதெல்லாம் எப்போ பாருங்க, நம்ம இப்போதான் கடந்த இரநூறு வருஷமாக தான் சயின்ஸ், மாடர்ன் சயின்ஸ் வந்து ஆட்டம் எல்லாம் வந்து பிரித்து பார்த்துட்டு இருக்கு. இப்போ என்ன சொல்றது, அஷ்டமாசித்திகள் என்ன சொல்றது, அணுவை விட சின்னதாக நம்மளை மாற்ற முடியுமா. ரெண்டாவது மகிமா, ஒரு சிறியதாக இருக்கிற பொருளை விசுரூபமாக மாற்ற முடியும், பிரம்மாண்டமாக பெருசாக மாற்ற முடியும். மூணாவது லக்கிமா, பார்ப்பதற்கு பெரிய மலை மாதிரி இருக்கும், ஆனால் காற்றை விட எடை கம்மியாக இருக்கும். பார்ப்பதுக்கு என்ன மாதிரி இருக்கும், பெரிய மலையாக இருக்கும், அப்படியே லேசாக இருக்கும். நான்காவது கரிமா, பார்க்கறதுக்கு என்ன ஒரு மண்ணு மாதிரி இருக்கும், ஆனால் நூறு பேர் சேர்ந்தாலும் தூக்க முடியாது, எடை என்ன பண்ணிடுமா, தூக்க முடியும். அடுத்து ஐந்தாவது பிராத்தி. பிராத்தி டெலிபோர்டேஷன் இப்பெல்லாம் வந்திருக்கு. அப்படின்னா என்னன்னா, இந்த இடத்துல அப்படி மறைஞ்சு நம்மள என்ன பண்ண முடியும், இன்னொரு இடத்துல வர முடியும். ஆறாவது தான் நம்மால் கையாண்டது யாரு, இந்த சுந்தரநாத சுவாமிகள் என்ன கையாண்டார், பிராக்காமியம்னு பேர். என்னது, பரகாய பிரவேசம். ஒரு ஒரு உயிர் வந்து இறந்து கிடக்கு அப்படின்னா, உடல் கிடக்குன்னா அவர் என்ன பண்ணுவார், இங்கே இருந்து கூடு விட்டு கூடு பாயக்கூடிய சக்தி அவர்கிட்ட இருக்கு. ஏழாவது ஈசத்துவம். ஈசத்துவம் தான் ரொம்ப எட்டுலேயே ரொம்ப மிக முக்கியமானது. ஏன்னா நம்ம அயன் இருக்கார்ல, யாரு, பிரம்மா இருக்காரே, அவரை கூட கட்டுப்படுத்த முடியுமா, ஆணையிட முடியுமா? ஈஸ்வரனை தவிர மற்ற எல்லாருக்கும் ஆணை பிறப்பிக்கக்கூடியது ஈசத்துவ சித்தி. கடைசியாக இருப்பது வசித்துவம், வசியப்படுத்துறது. இந்த அஷ்டமா சித்திகள் எல்லாமும் தெரிந்தவர் எதை பயன்படுத்துகிறார், பிராகாமியத்தை பயன்படுத்துகிறார். போய் எந்த பாதுகாப்பான எங்க புதர் இருக்குன்னு பார்க்கிறார். தன் உடலை கொண்டு போய் அங்க மறைச்சிட்டு என்ன பண்றார், வாயுவின் வாயிலாக, எல்லாம் பெரிய புராணத்தில் சொல்லியிருக்கா, பிராணாயாமம் செய்து தன் ஆன்மாவை என்ன பண்றார், அந்த இறந்த மூலனின் உடம்பில் செலுத்துகிறார். செலுத்தின உடனே வாட்ஸ்அப் மெசேஜ் மாதிரி டிங்கு நாங்கள் என்ன பண்றது, இதயம் துடிக்க ஆரம்பிக்கிறது. சாக்க உறங்குவது சாக்காடு போலும், டபக்குன்னு எழுந்து உட்கார்ந்துட்டார். எழுந்து உட்கார்ந்த உடனே அந்த பசுமாடுகளுக்கெல்லாம் ஆனந்தம் தாங்கலை. இப்போ யானைக்கு மதம் பிடிச்சா என்ன பண்ணும், வாழை தூக்கிண்டு ஓடும், பார்த்துருப்பேல. அது மாதிரி மாடுகளுக்கு ஆனந்தம் வந்தா வாழை தூக்கிண்டு ஜிங்கு ஜிங்குன்னு குதிக்குமா. சந்தோஷம் தாங்கலை, நக்கி கொடுக்கறது, உராயறது, வாழை தூக்கிண்டு குதிக்கிறது. உடனே இவர் அமைதியா என்ன பண்றார், நன்னா மேய்க்கிறார். மேய்த்து குளிப்பாட்டி இவருக்கு வழி தெரியுமோ? இவருக்கு போறதுக்கு வழி தெரியாது. ஏன்னா மூலன் தானே மேய்க்கிறவன், இவனுக்கு இவருக்கு வழி தெரியாது. இவர் என்ன மாடு கிட்ட விட்டுட்டார். அந்த பாட்டையும் கேள்விப்பட்டிருக்கான்னு தெரியல, பாட்டைங்கிற சொல். பாட்டைன்னா என்னன்னா வாழையடி வாழையாக மிருகங்கள்லாம் நடந்து போகுமா, யாரும் என்ன பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, வழிகாட்ட வேண்டிய அவசியமே இல்லை. ராஜா பாட்டைன்னு கூட கேள்விப்பட்டிருப்பேன். ராஜா நடந்து போற வழிக்கு என்ன பேரு? ராஜா பாட்டைன்னு பேரு. அது மாதிரி இந்த மாடுகளை என்ன பண்றது, அதுவே தன்னுடைய அக்ரகாரத்துக்கு நடந்து போறது. இவர் போய் வீடுல போய் விட்டு வரணும் இல்லையா, அரைகுறையா விட முடியுமா? அந்த மாடனுடைய பின்னாடி இவரும் போறார். ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒவ்வொரு மாடும் என்ன பண்றது, அந்தந்த வீட்டுக்குள்ள போயிடுறது. இவர் எப்பயுமே சீக்கிரமா மூலன் என்ன பண்ணிடுவான், தான் வீட்டுக்கு போயிடுவான். ஆனா இந்த இடத்துல என்ன ஆகுது, சித்த தாமதம் ஆயிடுது. அவருடைய மனைவி என்னன்னா ரொம்ப மன வருத்தத்தில் இருக்கார். இப்ப இருக்கக்கூடிய மனைவிகளும் சாயந்தரம் ஆறு மணி இடத்துல ஆத்துக்காரனா வரலையே, எங்க இருக்காரோன்னு ஒரு வருத்தத்தில் இருக்கா இப்ப இருக்கிற வாழலாம். அது என்ன காரணம்னு உங்களுக்கு தெரியும். அதனுடைய மயக்கம் என்பது வேறு, இங்க இருக்கக்கூடிய மயக்கம் என்பது வேறு. இவர் பார்த்தா கண்ணை இமைக்கல, இப்படி பொறுமையா என்ன பண்றார், நடந்து வர்றார். இவளுக்கு பார்த்த உடனே சந்தோஷம், தாத்துக்காரர் வந்துட்டாரே அப்படின்னு திபு திபு திபுன்னு கிட்ட ஓடுறா. எங்கய்யா போனேன், இவ்வளவு நேரமா தேடின்னு இருக்கேன், உன்னை ஆளை காணுமே, சீக்கிரமா வீட்டுக்கு போலாம். இவர் என்ன வீட்டுக்காரன் கூப்பிட்ட உடனே யாருக்கு யார் மனைவி, யாருக்கு யார் கணவன் அப்படின்னு வசனம் பேசுறார். ஐயோ அந்த மயக்கமே பரவாயில்ல போல் இருக்கே, இந்த கலக்கம் என்னன்னு தெரியலையேன்னு அவளுக்கு ஒரே மனசு வந்து படபடன்னு அடைச்சிக்கிறது. போய் தொட போறா, வீட்டுக்காரர் தானே, வான்னு கையை பிடிச்சி இழுக்க போறா. டபக்குன்னு கையை எடுத்துட்டு என்னை தொடாதே அப்படிங்கிறார். சரியா போச்சு, என்னமோ ஆயிடுத்து அப்படின்னு பாட்டு புலம்ப ஆரம்பிச்சுட்டா. புலம்ப ஆரம்பிக்க ஆரம்பிக்க இவர் பார்த்தார், இது யாருன்னு தெரியலையே, சரி மூலனோட பொண்டாட்டி போல் இருக்கு, நமக்கும் இவளுக்கு என்ன உறவு இல்லையே, நம்ம எதுக்காக வந்திருக்கோம், மாடுகளை சேர்ப்பதற்காக வந்தோம், சேர்த்தாச்சு, சரி நம்ம மறுநாள் காத்தால கிளம்பி போயிடலான்ட்டு இவர் போய் மடத்துல போய் உட்காந்து தியானம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். இவர் பாட்டு போய் உட்காந்து இவ போய் கூப்பிட்டு பார்க்கறா, அழுது பார்க்கறா, புலம்பி பார்க்கறா, சுற்றத்தார் யாரும் அருகாமையில இல்லை, தேடி தேடி பார்க்கறா, போய் அழுதுட்டே வீட்டுக்கு போயிட்டா. ராம் முழுக்க தூங்கலை. இவரை எப்படி வழிக்கு கொண்டு வர்றது? ஒரே வழி, பஞ்சாயத்தை கூட்டிடுவோம், இந்த மனுஷனை எப்படியாவது நம்மளோட சேர்த்து வச்சிருவோம் அப்படின்ட்டு பஞ்சாயத்தை கூட்டுறா. பஞ்சாயத்தை மறுநாள் காத்தால கூட்டின உடனே எல்லாம் போய் அந்த இந்த திருமூலர் உள்ள இருப்பது இல்லையா, நமக்கு தான் மூலன், உள்ள இருப்பது திருமூலர். போய் கூப்பிடுறா கூப்பிடுறா வர்ற, அவர் ஒண்ணுமே வரமாட்டேங்கிறார், அமைதியா உட்கார்ந்துருக்கார். ரொம்ப நேரம் கழிச்சு ஒருத்தர் தொட்டு கூப்பிட்டார். தொட்டு கூப்பிட்ட உடனே கண்ணை திறந்து பார்த்தா கண்ணு ரெண்டும் சக்கச்சவேல்னு இருக்கு. பார்த்தாலே பயமா இருக்கு. அதுல என்ன தெரியறது, இந்த சக்கச்சவேல் வேற, இது சிவனருள் அதிகமாக இருப்பதனால் வரக்கூடிய சக்கச்சவேல் இருக்கக்கூடிய கண்கள் இதெல்லாம் குறிப்பிட்டிருக்கார். இப்ப பெரிய புராணத்துல சேக்கிழார் நேரம் எல்லாமே குறிப்பிடுறார். அதை பண்ண உடனே இவர் அந்த இடத்துல வந்து நிற்கிறார். எல்லாரும் ஆயிரத்தெட்டு கேள்விகள் கேட்கிறா. ஆனா கேட்டாக்க இவர் என்ன பண்ணல, எதுக்குமே பதில் சொல்லாமல் அந்த சொல்லற சும்மா இருன்னு சொன்னார் இல்லையா, யாருக்கு? அருணகிரிநாதருக்கு. அது மாதிரி சும்மா இருக்கார். இதே மாதிரி சும்மா இருக்கிறதுங்கிறது அவ்வளவு சுலபமான விஷயம் இல்லை. அந்த பஞ்சாயத்துக்காரா எல்லாருமே என்ன பண்ணிட்டா, அசந்து போயிட்டா. அப்பா அம்மா இங்க பாருமா, இவன் வீட்டுக்காரரே இல்லை, இவனுக்கு சிவயோகம் வந்துடுத்து, நீ என்ன பண்ணிடு, இவனை விட்டுடு, வேற வழியே கிடையாது, என்ன பண்ணணும், இவனை விட்டுடு. அவன் மயக்கடிச்சு கீழே விழுந்துடுறா. இவர் பார்த்தார், காத்தாலா எடுத்தா யாரை பார்க்க போனோம், இங்க இருந்து அகத்திய முனிவரை பார்க்க போனோம். பார்த்தார். இவர் பாட்டு கிளம்பிட்டார். நேரா போறார். போன உடனே கதையில திருப்பம், புராணத்துல திருப்பம் என்னது, போனா உடம்ப காணும். இப்ப இதே பாருங்க, நம்ம வெளில செருப்பை விட்டு கோயிலுக்குள்ள வந்திருக்கோம், போய் செருப்பை காணும்னா நமக்கு இருக்கக்கூடிய பயம் இருக்கு பாருங்க, திட்ட ஆரம்பிச்சிருவோம். ஆனா அதுதான் இறைவனின் சங்கல்பம் என்பது. அப்பதான் அந்த வார்த்தையை நினைக்கிறார் மூலம். என்ன சொல்றார் அவர்? என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. இப்போ அந்த உடம்பை எடுத்து மறைத்த வைத்தது மறைத்து வைத்திருக்கார்ல இறைவன், எதற்காக மறைத்து வைத்திருக்கிறாராம்? தமிழ் எல்லாருக்கும் சொல்லணும். என்ன தமிழ் என்ன சொல்லணுமா? அந்த ஆகம விதிகளை எல்லாம் சொல்ல வேண்டாமா? இறைவனின் சங்கல்பம் அதுதான் என்பதை ஏற்றுக்கொள்கிறார். திருப்ப என்ன பண்ணியாச்சு இப்போ? அந்த மனிதனின் உடலிலேயே அவர் தங்க வேண்டிய கட்டாயம் வருகிறது. ஒரு பிஹெச்டி முடிச்ச ஒரு ஆள் இதுதான் எல்கேஜி படிக்கிற வகுப்புக்கு வருவது. அவர் எங்க இருந்து வந்திருக்கிறார்? கைலாயத்திலிருந்து வந்திருக்கிறார். திருக்கோயில் எங்க இருக்கு? சிவபெருமான் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து வந்துட்டு பாவம் பண்ணிட்டு கஷ்டப்படுறவா தானே மனுஷா. அந்த உடம்புல போய் மாட்டிக்கிறதுனா அது என்ன எல்கேஜி தானே, வேற என்ன? அங்க அவர் என்ன பண்ணல, திருப்பி ஏபிசிடி படிக்கணுமேனு கொஞ்சம் கூட அவருக்கு என்ன இல்லை, மனசுல விகல்பமோ எதுவுமே இல்லை. அப்படியே ஏற்றுக்கொள்கிறார். திருவாவடுதுறை போய் உட்காந்துட்டார். உட்காந்துட்டு என்ன, நமக்கெல்லாம் இப்போ ஒரு கேள்வி வரும், இது ஒரு மனிதனுடைய உடல், இதுல யார் வந்து பூந்திருக்கா? ஒரு ரிஷி வந்து பூந்துன்னு இருக்கார். இவர் அந்த மடத்திலே அமர்ந்து, ஒரு மடம்னா பக்கத்துல ஒரு அரச மரம் இருக்கு, அது கீழே தான் உட்கார்ந்துட்டு இருக்கார். உட்கார்ந்து மூவாயிரம் ஆண்டுகள், எத்தனை வருஷம்? மூவாயிரம் ஆண்டுகள். நம்மளால இங்க முப்பது நிமிஷம் உட்கார முடியல. செல்போன் எடுக்கலாமா, நிமிர்ந்து உட்காரலாமா, காலில் கொசு கடிக்கிறதா, நாலு கொட்டாவி, சீக்கிரம் முடிப்பானா, எப்போ வந்து பிரசாதம் கொடுப்பா அப்படின்னு பல எண்ணங்கள் நமக்கு இல்லையா? ஆனா அவர் என்ன பண்றார்? மூவாயிரம் ஆண்டுகள். அதான் தெய்வத்தோட சங்கல்பத்தை ஏத்துக்கணும். இப்போ உங்க நீங்களும் சங்கல்பத்தை ஏத்துட்டேன்னா என் பேச்சு நன்னா இருக்கும், இல்லைன்னு வைங்க சக்கரை பொங்கல் கூட உப்பு கரிக்கும். பார்த்துங்கோ உங்களுடைய சாமர்த்தியம் அதெல்லாம். அப்போ தெய்வத்துடைய சங்கல்பத்தை ஏற்றுன்ற காரணத்தினாலே மூவாயிரம் ஆண்டுகள், ஆண்டுக்கு ஒரு திருமந்திரம். எத்தனை கொடுத்தார் அப்போ? மூவாயிரம் கொடுத்தார். இப்பதான் நான் சொன்ன முன்னாடி சொன்ன கேள்வி, ஒரு மனிதனுடைய உடல் எப்படி மூவாயிரம் ஆண்டுகள் அழுகாமல் இருக்கும்? உயிருடைய ஆன்மா இருக்கலாம், இருக்க முடியுமா அப்படின்னா அதுதான் வந்து சைவம் சொல்றது. சைவ தத்துவம் என்ன சொல்றது நமக்கு?
நம்ம இந்த உடம்பை எடுத்துட்டு இந்த ஆன்மா வந்து இந்த உடம்பை எடுக்கிறது இல்லையா, எதை வச்சு எடுக்குமா? நாம் முற்ப பிறவியில் செய்த பலனை வைத்து இந்த உடம்பு வந்து எடுக்குமா அந்த ஆன்மா. அப்போ இவர் யாரு? ரிஷி. அவர் ரிஷியா ஆயிருக்கணும்னா எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருக்கணும், சிவபெருமான்கிட்ட கால்ட்டியே இருக்கணும்னா. அப்போ அப்படி பண்ண காரணத்தினால தான் அந்த உடம்பு என்ன ஆகலை, ஒண்ணுமே ஆகலை. அது மாதிரி தான் நம்ம ஒரு வண்டி வச்சிருக்கோம், யார் வச்சிருக்கான்றதை பொறுத்து தான் அந்த வண்டியோடைய மெயின்டெனன்ஸும் பராமரிப்பு. ஒருத்தர் தடா புடான்னு இப்போ நம்மெல்லாம் வச்சிருக்கோமே, அதனால தான் எங்க ஐம்பது வயசுக்கே மாத்திரை வேண்டியிருக்கு, எழுபது வயசுக்கே எல்லாம் புடியெல்லாம் வேண்டியிருக்கு. அப்படி அவர் மூவாயிரம் ஆண்டுகள் என்ன பண்றார், நமக்கு ஒவ்வொரு திருமந்திரமாக தருகிறார். அதுக்கப்புறம் தான் வந்து எல்லாம் அதை தொகுத்து நமக்கு இன்னி வரைக்கும் என்ன இருக்கு, அந்த மூவாயிரம் திருமந்திரங்களும் நம்மளுடைய வழக்கத்தில் இருக்கு. அந்த அதெல்லாம் ஆகம விதிப்படி நம்ம நிறைய சொல்லிகிட்டே போகலாம். இப்போ அது உள்ளெல்லாம் போக வேண்டாம். தனியாக நாயன்மார்களெல்லாம் நம்ம முடிச்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணலாம், ஒவ்வொரு பிரதோஷ காலத்திலும் ஒவ்வொரு திருமந்திரத்தை குறித்து நம்ம வந்து கட்டாயமாக சிந்திக்கலாம். அதுக்கப்புறமா என்ன ஆகுது, மூவாயிரம் ஆண்டுகள் அவர் வந்து இதை கொடுத்துட்டார். கொடுத்துட்டு இறைவனின் திருவடியை சேருகிறார் அப்படிங்கிறது இந்த இடத்துல இந்த புராணமாகப்பட்டது முடிவடைகிறது.